பழனி கோமதி வீட்டில் இருந்து பிரிஞ்சு அவங்க வீட்டுக்கு போயிடுவார் இல்லையா, அதனால அவங்க வீட்டில் எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பழனிக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பமே கிடையாது, ரொம்ப இஷ்டமே இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. என்னை அக்கா வீட்டில் துரோகின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவார். அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆறுதல் படுத்துவாங்க. பழனியோட அம்மா என்ன சொல்வாங்கன்னா, முத்து வேற இடத்துல கடை பார்த்துருக்கலாம் இல்லையா, ஒரே தெருவில் இருக்கிறது நல்லாவா இருக்குது, போட்டிக்குன்னு வச்ச மாதிரி ஆயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. முத்துவேல் என்ன சொல்வாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் மில்லு ஆரம்பித்ததுக்கப்புறம் 15 மில்லு ஆரம்பிச்சிருக்காங்க இதே ஏரியாவில், அதுக்காக நீங்கள் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும்? அது அவங்கவுங்க திறமையில தான் இருக்குது, கடை ஆரம்பிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. பழனி நீ நல்லா வருவடா, இந்த கடையை பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக நீ மாற்றி காட்டணும், நீ பெரிய ஆளாக வரணும், அதுதான் எங்களோட ஆசையும், நீ இங்கே தான் இருக்கணும், இதுதான் நம்ம வீடு, இப்போ தான் கரெக்டான இடத்துல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் சொல்லுவார். குமாரும் அவங்க சித்தப்பாக்கு அட்வைஸ் பண்ணுவார். சக்திவேலு பழனிக்கிட்ட அந்த நடுப்பிரதேசி அங்கே வந்திருந்தானாமே, கடையில் வந்து சண்டை போட்டானாமே, எதுக்கு பிரச்சனை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. சுகன்யாவும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இனிமே எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதே, அவங்க எதுவும் பிஸ்னஸ் பண்ண விடாமல் தடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சக்திவேலும் முத்துவேலும் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. மாரியும் வடிவும் கூட பழனியை சாப்பிட சொல்லி வற்புறுத்துவாங்க. பழனி சாப்பிடாம எழுந்து போவார். அதனால சக்தி அவரை உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடு ஊட்டி விடுவார். அடுத்து முத்துவேலும் சாப்பாடு ஊட்டி விடுவார். எல்லாருமே நாங்கள் இருக்கோம் உனக்கு, நீ கவலைப்படாத, நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு பழனியை சாப்பிட வைப்பாங்க. சரவணனும் மயிலும் அவங்க ரூம்ல மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க. சரவணன் மயிலுக்கிட்ட, இந்த தடவை நீ தப்பிச்சிட்ட, மாமாவோட பிரச்சனை முடிஞ்சதும் கண்டிப்பாக உன்னோட பிரச்சனையை பற்றி நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். மயிலு, ஒரு தடவை விட்டுருங்க மாமா, ஏற்கனவே வீட்டில் எல்லாரும் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் என்ன சொல்லுவார், எல்லா பொய்யவும் என் மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வைக்க முடியாது, நான் கண்டிப்பாக சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டு பேருமே வழக்கம் போல் எப்பவும் போல் சண்டை போட்டுக்குவாங்க. செந்திலும் மீனாவும் அவங்க வீட்டில் ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டே மீனாவுக்கு செந்தில் பாப்கார்ன் ஊட்டி விடுவார். ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ செந்தில் மீனா கிட்ட, பார்த்தியா இந்த மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது, விடிய விடிய தூங்காமல் கூட இருக்கலாம், ஆனால் அந்த வீட்டில் அப்படி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவார். மீனா, நீங்கள் தான் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறீங்களே, கடைக்கு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு சாமான் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறீங்க, சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி இங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு அத்தை வீட்டுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு 4 ரீசனை சொல்லுவாங்க. இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கதிரும் ராஜியும் மீனா செந்தில் வீட்டுக்கு வந்துட்டு போயிருப்பாங்க. அப்படி போகும்போது ராஜி கதிர்கிட்ட, நேர வீட்டுக்கா கூட்டிட்டு போற, எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்குது அப்படிம்பாங்க. பானிபூரி கடையவே மூடிட்டாங்க, இப்போ பானிபூரி கடையே இல்லை அப்படின்னு சொல்வாரு கதிர். உனக்கு என்ன ரொமான்ஸாக வரப்போகுது அப்படின்னு மெதுவாக முணங்குவாங்க ராஜி. அடுத்து கதிர்கிட்ட, எனக்கு பருத்திப்பால் ரொம்ப பிடிக்கும், அதை வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க. ஒரு கடையில் நின்று ரெண்டு பேரும் பருத்திப்பால் குடிச்சிட்டு, சுக்கு காஃபி நல்லா இருக்கும், அங்கே போய் சுக்கு காஃபி குடிக்கலாம் அடுத்த தெருவில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. கதிரும் ராஜியும் சுக்கு காஃபி குடித்ததும் புட்டு வாங்கி கொடும்பாங்க. அடுத்த தெருவில் போய் புட்டு சாப்பிடுவாங்க. புட்டு சாப்பிட்டதும் கதிரே ஆட்டோமேட்டிக்காக ராஜுக்கிட்ட ஐஸ்கிரீம் வேணுமா அப்படின்னு கேட்பாரு. அம்மா வேணும்னு சொன்னதும் சரி நீ சாப்பிடு, அடுத்த ஐஸ்கிரீம் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.